வணக்கம் மக்களே. ஸோ இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு உயிரினம் பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த உயிரினம் கேள்விப்பட்டிருப்பீங்க, பட் ஆனால் நேரில் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. டிஸ்கவரி சேனலில் பார்த்துருப்பீங்க, மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. நேரில் பார்த்துருக்கீங்களான்னு கேள்விப்பட்டதில்லை. ஆனால் அந்த க அந்த உயிரினத்தோட கறி சாப்பிட்டா உடம்பு நல்லா வலுவாக இருக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. யா நம்ம பார்க்க போகிற உயிரினம் பேர் வந்து உடும்பு. உடும்பு கறி சாப்பிட்டா உடம்பு பயங்கரமாகும் அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த உடும்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலி உடும்புன்றது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ப பல்லியோட இனத்தை வகை சேர்ந்தது தான். கிட்டத்தட்ட ஒரு எண்பது வகையான பல்லி இனம் இருக்குது. ஸோ அந்த பல்லி இனத்தில் உடும்புன்ற ஒரு இது ஒரு வகை தான். இதை வந்து இதுக்குள்ளே பெருசு வந்து கோமாடா டிராகன் சொல்லி ஒன்று சொல்லுவாங்க. நீங்கள் டிஸ்கவரி சேனல், நேஷனல் ஜியோகிராஃபிலலாம் போய் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பல்லி நாக்கெல்லாம் பெருசாக வச்சு ரெண்டு சைடு வந்து நடந்து போய்கிட்டு இருக்கும். ஸோ அதான் கோமடா டிராகன். கிட்டத்தட்ட அதுவே ஒரு எண்பது டு தொண்ணூறு நூறு கிலோவுக்கு மேலே இருக்கும்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. சின்னது. பெருசு நல்லா பதினஞ்சு அடி இருபது அடிக்கு கூட வாழ்கிற இது பெருசாக இருந்ததுக்காக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இது டைனோசர் காலத்தில் இருந்ததாகவும் சொல்கிறாங்க. டைனோசர் காலத்துலேயும் இந்த மாதிரி வகை பள்ளியினம் இருந்ததாகவும், இதுலேருந்து தான் சைனாவோட டிராகன் வந்து மருவி வந்ததாகவும் சில தகவல்கள் இருக்குது. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு என்ன ப்ரூஃப் பண்ணலை. ஸோ அந்த பல்லி வகை இனத்துல வந்து இது வந்து என்ன சொல்றது, monitor lizard அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பெரிய வகை பல்லி இனத்தை. ஸோ இந்த உடும்பு வந்து நம்ம இந்தியா உடும்புன்னு தனியாக ஒன்று இருக்குது. இந்த இந்தியா உடும்பு வந்து தான் நம்ம சொல்லுவோம், அதை தான் நம்ம பார்த்துருப்போம் மேக்ஸிமம். ஆனால் ஆக்சுவலி உடும்புலாம் வந்து நம்ம இதெல்லாம் வந்து கறி சாப்பிட முடியாது. எப்படி மானுக்கு வந்து தடை இருக்கோ அதே மாதிரி கவர்மெண்ட் வந்து ரூல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி மா உடும்பு கறி சாப்பிட்டோம்னா தூக்கிட்டு போயிடுவாங்க. ஆனால் சாப்பிட்ருக்காங்க அந்த காலத்தில், அந்த காலத்தில் வேட்டையாடி சாப்பிட்ருக்காங்க. பட் அது எந்த அளவுக்கு எதுன்னு தெரியல. மேக்ஸிமம் அந்த அளவுக்கு என்ன சொல்கிறது, சாப்பிட்ருக்க வாய்ப்பு இருக்குது, தெரியாமல் வாய்க்க சாப்பிட்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதான் உண்மை. ஸோ இந்த உடும்பை பற்றி நம்ம என்ன பார்க்கலாம்னா, அந்த உடும்பு வந்து அதோட உடம்புல விஷத்தன்மை, சில உடும்புக்கு வந்து விஷத்தன்மை இருக்கும். இது எப்படின்னா வெஜ்ஜு நான்வெஜ்ஜு ரெண்டுமே சாப்பிடுங்க. அதாவது சைவம் அசைவம் ரெண்டு வகையும் இது சாப்பிட்ற வகை தான். இது வந்து முட்டை தாங்க போடும். இந்த உடும்பு வந்து முட்டை போட்டு தான் இது பண்ணும். அதே நேரத்தில் உடும்புகளில் வந்து சொன்ன மாதிரி விஷத்தன்மை இருக்கும். அது வந்து அட்டாக் பண்ணால் இது பண்ணுற மாதிரி, அதே மாதிரி அது நாக்குலேயும் விஷத்தன்மை இருக்கும். அது உடும்போட வந்து சில உடும்புகள் வந்து இண்டிவிஜுவலாகவே வேட்டையாடும், சில உடும்புகள் வந்து கூட்டமாக வேட்டையாடும். சில உடும்புகள் வந்து கூட்டமாக விளையாடுறதுல வந்து இந்த முதலை முதலை இருக்கு பார்த்துருக்கீங்களா, அந்த முதலையோட முட்டையெல்லாம் சாப்பிட்றதுக்கு விரும்பி சாப்பிடுங்க சில உடும்புகள். ஸோ எப்படி சொல்கிறதுனா, கூட்டமாக எப்படி வரும்னா, ஒரு ஒரு உடும்பு மட்டும் நேராக போய் அந்த முதலையிட்ட வம்புழுக்கும். அதை துரத்திட்டு அந்த முதல்ல போகிறப்ப இந்த மற்ற உடும்புலாம் போய் முட்டையை சாப்பிட்டு வந்துடும். ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், டிஸ்கவரி சேனல் இல்லாட்டி நேஷனல் ஜியோகிராஃபியில் பார்த்தீங்கன்னா தெரியும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம இந்திய உடும்பை பற்றி பார்த்தோன்னா சில பேர் சொல்லியிருக்க வா வாய்ப்பு இருக்குது. அந்த காலத்தில் வந்து கோட்டை மதில் சுவரில் வந்து மன்னர்கள்லாம் ஒரு கோட்டைக்குள்ளே போய் தாக்கணும்னா என்ன பண்ணுவாங்கன்னா, போர் வீரர்களை அனுப்பி அந்த உடும்புல இருந்து உடும்புல கயிறை க வாலில் கயிறை கட்டி தூக்கி மதில் சுவரில் போடுவாங்க. அதுதான் தெரியுமே நான் உங்களுக்கு, உடும்பு தான் வால் தான் பலம்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நகங்களும் நகங்கள் விரல்கள் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. உடும்பு ஒரு உடும்பு பிடின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்களா? உடும்பு பிடி, பயங்கரமான உடும்பு பிடின்ட்டு. அந்த மாதிரி மதில் சுவரில் போய் அதை வந்து நகத்தை வச்சு நல்லா இறுக்கி பிடிச்சிக்கிறோம். அந்த வாலில் கட்டி கயிறு கட்டி மேலே ஏறி போவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தெரியல. மேபி வரலாற்று ஆராய்ச்சியாளர்கள் சம்மந்தமாக ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எழுதியிருப்பாங்க. மேபி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குன்னு சொல்ல முடியாது. பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஒரு போர் வீரர்களும் சரி திருடர்களும் சரி, எப்படின்னா ஒரு இப்போ ஒருத்தர் வந்து ஒரு இடத்துக்கு திருட போறாருன்னா உடம்புல ஃபுல்லாக எண்ணெய் தேய்ச்சிக்குவார். ஃபுல்லாக எண்ணெயை தேய்ச்சி யாரும் பிடிக்க முடியாத அளவுக்கு எண்ணெயை தேய்ச்சிட்டு, அதே நேரத்தில் உடும்பை வந்து மேலே வச்சிருக்க மாட்டாங்க, வாலில் மட்டும்தான் வாழை பிடிச்சி தான் தூக்குவாங்க, வாழை பிடிச்சி தான் வைப்பாங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், உடும்பு நம்மளை பிடிக்க போகிறே பிடிச்சிருச்சுன்னா நகத்தை வச்சு பிடிச்சிருச்சுன்னா சதகிதெல்லாம் பிச்சு எடுத்துரும். அந்த மாதிரி ஒரு நகம், அதை அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு பிடி பிடிச்சிச்சுன்னா அதை பிடிச்சி இழுக்க முடியாது. ஸோ இவங்க அந்த போர் வீரர்களும் அந்த திருடர்களும் என்ன பண்ணுவாங்கன்னா, உடும்பு வாழை பிடிச்சி தான் தூக்கிட்டு போவாங்க. சின்னதாக இருக்கும், இவ்வளோ சைஸு இவ்வளோ சைஸ் தான் இருக்கும், சின்னது. அதிலே சைஸ்லாம் இருக்குது, அவங்களுக்கு தெரியும் எந்த உடும்பு வந்து ஒரு ஆளோட வெயிட்டை தாங்குன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இதை எடுத்துகிட்டு போய் வாலில் நல்லா கயிறை கட்டி தூக்கி போட்டுருவாங்க. தூக்கி போட்டு அந்த மதில் சுவரில் ஏறிடுவாங்க. திருப்பி அவங்க இறங்க போகிற என்ன என்ன அந்த உடும்பை திருப்பி வேணும் அப்படின்ற போகிற அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, தீப்பந்தம் இருக்குது பார்த்தீங்களா, தீப்பந்தம் தீப்பந்தத்தை வச்சு அதுக்கிட்ட மேலாப்பில் காமிச்சிங்கனாலே அது வந்து அந்த பிடிப்பை விட்டுரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்மளுக்கு தெரியாது. ஏன்னா நம்ம அதை நேர்லையும் பார்த்ததில்ல, ஒரு வாய்வழி கதையாக தான் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த பிடிப்பு விலகணும்னா தீப்பந்தத்தை காய்ச்சி தீயை அந்த இடத்துல அதுகிட்ட மேலே படுற மாதிரி வச்சோம்னா அது அந்த பிடிப்பை விட்டுரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி இது உடும்பை வந்து காட்டுக்குள்ளே பிடிக்க போகிறப்பையும் ரொம்ப ஜாக்கிரதையாக பிடிக்கணும். மேலே தவிர்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அப்படியே விட விடுறதுக்கு வந்து ரொம்ப வாய்ப்பு கம்மி அப்படின்ற சொல். அந்த அளவுக்கு நகங்கள் வந்து ரொம்ப பலமானது, விரல்களும் பலமானது அந்த நம்ம உடும்பு. சில பேர் உடும்பை வந்து இப்போ ஃபாரின் கண்ட்ரிலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டாகவே வளர்க்குறாங்க. பட் அது அவங்களுக்கு நம்ம ஊரில் அந்த அளவுக்கு அனுமதி இருக்குமான்னு தெரியல. இந்த ஊ இந்த உயிரினம் வந்து நம்ம ஊரில் வந்து என்னென்னா ஒரு முக்கியமான செய்தி என்னென்னா, நம்ம ஊரில் இந்த உயிரினம் இருக்கா இல்லையானே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு அழி அழிஞ்சிருச்சு. முதல்ல உடும்புன்றது உடும்புன்னு கேள்விப்பட்டிருப்போம், இப்போலாம் அதை கேள்விப்படுறதே இல்லை. அந்த அளவுக்கு இந்த உயிரினம் அழிஞ்சிருச்சு. கிடைக்கிறதும் பார்க்குறதுமே அரிதாக இருக்குது. டிவியில் தான் பார்க்குற மாதிரி இருக்குது. நம்ம எனக்கு தெரிஞ்சு நம்ம சவுத் இந்தியா சைடு வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தால் ஏதாவது காட்டுக்குள்ளே மலை சைடில் இருக்கலாம்.
அதே மாதிரி தான் அந்த நரி இனமும் சரி, நரி இனம்லாம் ஒரு கட்டத்தில் வந்து இப்போ எப்படி நம்மளை திருநாய்க்கள்லாம் இருக்கலாம், அந்த மாதிரி நரி இனங்கள் வந்து அதிகமாக இருந்தது. இப்போ அந்த நரி இனமே இல்லை, அதான் உண்மை. ஒவ்வொரு இனங்களும் அழி அழிஞ்சு கொண்டுக்கிட்டே இருக்குது. எப்படி சிட்டுக்குருவி நம்ம சின்ன வயசில் பார்த்துருப்போம், சிட்டுக்குருவியெல்லாம் இப்போலாம் சிட்டுக்குருவி இல்லை. அந்த மாதிரி ஒவ்வொரு உயிரினமும் அழிஞ்சு கொண்டு தான் இருக்குது. இதை பற்றி நம்ம பேசிக்கிட்டு தான் இருக்கோம். அது எப்படி இது பண்ணுறது, ரெக்கவர் பண்ணி அதை அந்த உயிரினத்தை ஒரு லெவலில் பெருக்கி வச்சுக்கிறது, மக்களுக்கு காட்டுறதுன்றது வந்து ஒரு கவர்மெண்ட்டோட இதுதான் பண்ணி ஆகணும். மக்களாகி நம்மளும் சில உதவிகள் பண்ணி தான் ஆகணும். நம்மளுக்கு ஒரு பறவை நம்ம வீட்டுக்கு வருதா, அதுக்கு தண்ணி வைக்கிறது, வே கொஞ்சோன்னு அதுக்கு சாப்பாடு வைக்கிறது, இந்த மாதிரி வச்சோம்னா எல்லா பறவைகளும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை பண்ணோம்னா அது அதில் ஒரு சந்தோஷம் கிடைக்கும் எல்லாத்துக்குமே. ஸோ வாங்க, அந்த உடும்புலேருந்து நம்ம வேறு டாபிக் போயிட்டோம், அந்த உடும்புக்குள்ளே வருவோம். ஸோ இந்த உடும்பில் வந்து அந்த தோல் வந்து ரொம்ப கடினமான தோலுன்ற மாதிரியும், இந்த உடும்பில் வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சைனாவில் வந்து டைனஸ் இது அந்த டிராகன் டிராகன் வந்து வால் வேறு மாதிரி இருக்கும் வாலும், ஆனால் ஃபேஸ் ஃபுல்லாமே இந்த உடும்பு மாதிரி தான் கொஞ்சம் கொண்டு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லி இருக்கும். ஸோ அந்த உடும்பினை வந்து நம்ம இந்தியாவில் மட்டும் இல்லை, பரவி இந்த உலகத்தில் வேறு எல்லா நாட்டிலுமே இந்த உடும்பு இனம் இருந்திருக்கிறதுக்கு ஆதாரப்பூர்வமான தகவல்கள் இருக்குது. ஸோ இதுதான் இப்போ இந்த உடும்பை பற்றி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு ஏதாச்சும் தெரிஞ்சிருச்சுன்னா என்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி தகவல்கள், உயிரினங்கள், கோயில்கள், பிரபலங்களை பற்றி வரப்போகிற வீடியோஸில் பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Bye, see you.